ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, சூப்பராக சக்கரை பொங்கல் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேனலை ஸ்டார்ட் பண்ண புதுசில் நான் ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம சக்கரை பொங்கல் தான் செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து சக்கரை பொங்கல் ரெசிபி நம்ம செஞ்சதில்லை. இன்னைக்கு ரொம்ப சூப்பராக செய்ய போகிறேன். செஞ்சு எல்லாருமே கொடுத்த அப்படியே மயங்க போகிறாங்க டேஸ்ட்டில். இன்றைக்கி வந்துட்டு ஒரு கிலோ அரிசியில் தான் சக்கரை பொங்கல் செய்கிறோம். அதுக்கு தேவையான பொருள் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ பச்சரிசி சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்துட்டு பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு ரெண்டும் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி முந்திரி திராட்சை, ஏலக்காய், ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன்.
கூட்டிட்டு போலாம் கொடுத்து விட்டாச்சா? பிடிச்சிக்கலாம் விடுங்கிறதெல்லாம்
இதுதான் தேவையான பொருள். இப்போ செஞ்சிடலாம். வெல்லம் சொல்லலைன்னும் அக்கா அளவு சர்க்கரை இனிப்பு மட்டும் தேவையான அளவு எடுத்து தருவாங்க. தண்ணி நல்லா கொதிஞ்சிருச்சு.
உங்க அத்தைய வேகமா வர சொல்லுங்க.
நம்ம இப்போ வந்துட்டு அரிசி, பாசிப்பருப்பு எல்லாமே சேர்த்துருவோம்.
அதுதான் சொல்றேன். பல்ல அப்படியே விடுங்கக்கா, கழுவிட்டு புளியை கரைச்சி.
அக்கா வெல்லம் மட்டும் எடுத்து தந்துடுறீங்களா?
ம், வெல்லம் இங்கே இருக்கு. இந்த ட்ரம்ல எடுத்துக்க நீ.
ஆ, எத்தனை வெல்லம் போடங்கக்கா?
இதை எடுத்துக்க. புளிய ஊற போட்டு ரசத்துக்கு இடிக்க வேண்டிய பொருளெல்லாம் இடிச்சிட்டு வந்துடு.
அக்கா தண்ணி இது நிறையவா கரெக்டான அளவா பாருங்களேன். அரிசி போட்டு ஒரு இது இருக்கு, கரெக்டாக இருக்குமா?
ஒரு படிக்கு கரெக்டாக இருக்கும்.
அரிசி சேர்த்தாச்சு. பாசி பருப்பு, கடலப்பருப்பு ரெண்டும் சேர்த்துப்போம். ஆனால் ஹைட்டாக இருக்குங்கக்கா எனக்கு.
உனக்கு எட்டாவது கட்டையா இருக்கிறீல்ல.
ஆ, எட்டா இல்லை, அப்படியே கொஞ்சம் ஹைட். ஆ, புது பானைங்கிறப்ப கொஞ்சம் அடி பிடிக்கும்.
அரிசி விட்டுட்டே இருக்கணும்.
பொங்கலுக்கு வந்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். பொங்கலுக்கு சாப்பாடு வெந்துருச்சு. இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் வெல்லம் சேர்க்கணும். பொங்கலுக்கு வந்துட்டு அரிசி பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த இந்த பதத்தில் தான் நம்ம வந்து வெல்லம் சேர்க்கணும்.
இந்த கீழே அண்டா தண்ணி வடிக்கிற அண்டா இருக்கு, எடுத்துட்டு வந்துடுறீங்க.
வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். அப்பப்போ இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும், இல்லைன்னா வந்து அடி பிடிக்கும்.
ஏன் அடி பிடிக்குன்னு சொல்லு. புது பாத்திரம்.
புது பாத்திரங்கிறத விட பொங்கல் கிண்டுறப்பே நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ வந்துட்டு இதில் வந்து ஏலக்காய், முந்திரி, திராட்சை எல்லாமே அப்படியே சேர்த்துக்கலாம். முந்திரி, திராட்சை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
மட்டும்தான் கட்ட மட்டும் தான் வந்தாங்க.
அதான் அந்த ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது
அடுத்த வருஷம் எல்லாருமே இங்கேயே போட்டுக்குவோம். அதுவும் கடுப்பு தான்.
ஆனால் மேலே பொங்கிடும். ம்.
வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி சூப்பராக பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து கடைசியாக ஒரு கிளாஸ் பால் வந்து காய்ச்சின பால் சேர்த்துக்கலாம்.
இந்தாம்மா.
ஆ தாங்க. எல்லாமே சேர்த்து பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கடைசியாக கொஞ்சமாக நெய் சேர்த்து நம்ம இறக்கிடலாம்.
நல்ல வாசம்.
நல்லா இருக்கா?
இது என்ன என்ன நெய்? நல்ல வாசமாக இருக்குது.
இது வந்துட்டு விரலின்னு போட்டிருக்கு. அவ்வளோதான். சூப்பர் சூப்பராக நெய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு அடுப்பா பூரி சூப்பராக பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
பொங்கல் ரெடி ஆகிட்டு.
இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கொஞ்சம் இந்த பதத்தில் இருக்கிறப்ப நம்ம ஆஃப் பண்ணால் தான் அந்த க சூடு ஆறி கரெக்டான பதத்தில் இருக்கும். சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன். நான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் இப்போ சேனல் ஆரம்பிச்சப்ப செஞ்சதுக்கு இப்போ தான் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.